வணக்கம். உங்களை வரவேற்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கடவுள் இருக்கிறார். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். ஐயா, வயசான அம்மா அப்பா ரெண்டு பேராலையும் ஓடியாடி வேலை பார்க்க முடியாது. ஒரு தங்கச்சி, இனிமேதான் கல்யாணம் பண்ணணும். இதுதான் என் குடும்பம். இந்த குடும்பத்தை தாங்குற மிகப்பெரிய பொறுப்பு என் தலைமையில இருக்கு. சின்ன வயசுல இருந்து பண கஷ்டம்தான். அரசாங்க பள்ளிக்கூடத்துல 12வது வரைக்கும் படிச்சேன். அதுக்கு மேல படிக்க காசு இல்ல. அதனால மேல படிக்காம ஒரு மளிகை கடையில வேலை பார்த்தேன். இப்போ அந்த கடை முதலாளி வியாபாரம் சரியா நடக்கலைன்னு கடைய மூடிட்டு மகன் வீட்டுக்கு சென்னைக்கு போயிட்டாரு. மளிகை கடையில எனக்கு என்ன சம்பளம் வந்துட போகுது? குறைச்ச சம்பளம் தான். அதோட சாயந்தர நேரம் வயல் வரப்புக்கு காவலுக்கு போவேன். அதுல கிடைக்கிற வருமானம் எல்லாத்தையும் வச்சுதான் என் குடும்பத்தை காப்பாத்திட்டு வரேன். மளிகை கடைக்கு வேலைக்கு போகும்போதே நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது. பழைய சாதமும் துவையலும் தான் அதிக நாள் சாப்பாடா இருக்கும். இப்போ அதுவும் இல்ல. நீங்க தான்யா எனக்கு உதவி செய்யணும். இல்லைனா நானும் என் குடும்பமும் பட்டினியால இந்த உலகத்தை விட்டே போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிச்சான் குபேரன். பல லட்சங்களுக்கு அதிபதியா இருக்கணும்னு தான் அவன் அம்மா அப்பா அவனுக்கு குபேரன்னு பேரு வச்சாங்க. ஆனா அவன் பஞ்சத்தோட அதிபதியா இருக்கான். இல்லைன்ற சொல்ல தவிர அவனுக்கு வேற ஒண்ணுமே தெரியாது. அவன் வேலை கேட்ட இடம் பெரிய இடம். அரிசி மில் முதலாளி சண்முகம். அந்த ஊர்ல அரிசி மில் வச்சிருக்கிறவரு அவர் ஒருத்தர் தான். பரம்பரை பணக்காரரு. காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாத ஆளு. இருக்குன்ற சொல்ல தவிர வேற எதுவும் தெரியாது அவருக்கு. அது மட்டும் இல்ல, சண்முகம் ரொம்ப நல்லவரு, இளகிய மனசு உடையவரு, சீர்திருத்தவாதி. அந்த ஊர்ல நடக்கிற எல்லா நல்லதும் கெட்டதும் அவரு தலைமையில தான் நடக்கும். உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிகளை தயங்காம செய்வாரு. அவரோட இந்த தாராள மனப்பான்மைய பயன்படுத்திக்கிட்டு சில பேரு பொய் சொல்லி கூட அவர்கிட்ட வந்து உதவி கேட்டிருக்காங்க. அவங்க சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சிருந்தும் அவரு தயங்காம உதவி செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட சண்முகத்துக்கிட்ட தான் இப்போ குபேரன் வந்து உதவி கேக்குறான். அவனோட கதையை கேட்டு சண்முகத்தோட மனசு இளகுச்சு, வேதனைப்பட்டாரு. அப்புறம் அவனை பார்த்து சொன்னாரு, என் வீட்ல உனக்கு வேலை போட்டு தரேன். பின்னாடி தோட்டம் இருக்கு, அத பாத்துக்க. என் வீட்டம்மா சொல்ற வேலைகளை பாரு, கூட மாட ஒத்தாசையா இரு, சம்பளம் தரேன் அப்படின்னு சண்முகம் சொன்னதும் அவர் கால்ல சாஷ்டாங்கமா விழுந்து கண்ணீர் வடிச்சான் குபேரன். அப்புறம் அவனை தூக்கி நிறுத்தி சமாதானப்படுத்தி சண்முகம் ஆறுதல் சொன்னாரு. ஒரு வழியா குபேரனுக்கு வேலை கிடைச்சிருச்சு.
குபேரன் பத்தி சொல்லணும்னா கடவுள் நம்பிக்கை உள்ளவன். திருநீரு பூசிப்பான், குங்குமம் வச்சுப்பான். ஆனா பிரார்த்தனை, வேண்டுதல், விரதம் இதெல்லாம் பண்ண மாட்டான். அவனுக்கும் கடவுளுக்கும் இடையில உள்ள பேச்சுவார்த்தை ரொம்ப சிம்பிளா இருக்கும். கடவுளே, என்னையும் என் குடும்பத்தையும் காப்பாத்து, அவ்வளவுதான். இதுதான் அவனோட வேண்டுதல். ஆனா அவனோட அம்மா அப்பா அப்படி இல்ல. அம்மா சிவகாமி ஆத்மார்த்தமான சிவன் பக்தை. அப்பா நமச்சிவாயத்தை பத்தி கேட்கவே வேண்டாம். எந்நேரமும் சதா சர்வகாலமும் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது, அவன் அருளின்றி அவனை வணங்க முடியாது அப்படின்றதுல அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவங்க. அதனால எதுக்கெடுத்தாலும் பிரார்த்தனை, விரதம்தான். மாசம் மாசம் பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வந்துதான் சாப்பாடே சாப்பிடுவாங்க. மகர ஜோதி அன்னைக்கு மட்டும் திருவண்ணாமலைக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. இப்படியெல்லாம் சாமி கும்பிட்டதோட பலன்தான் பையன் குபேரனுக்கு சண்முகத்துக்கிட்ட வேலை கிடைச்சிருக்குன்னு அவங்க தீர்க்கமா நம்புனாங்க. அதே மாதிரி அவங்க பொண்ணு காமாட்சிக்கு நல்ல வரன் அமைஞ்சிட்டா திருவண்ணாமலையில கார்த்திகை மாசத்துல வர பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வரதா வேண்டியிருந்தாங்க. நாட்கள் ஓடின. சண்முகத்தோட உதவியால குபேரனோட வாழ்க்கை தரம் உயர்ந்தது. நல்ல சம்பளம், அவனோட குடும்ப கஷ்டம் குறைஞ்சது, பணக்கவலை தீர்ந்தது. அப்பதான் அவன் தங்கச்சி காமாட்சிய பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க. நல்ல இடம், ஆனா வரதட்சணை அதிகம் கேட்டாங்க. அதனால அந்த சம்பந்தம் கை நழுவி போச்சு. நமச்சிவாயமும் சிவகாமியும் மனசு தளரல, பக்தியையும் குறைச்சுக்கல. அடுத்து ஒரு சம்பந்தம் வந்தது. ஜாதக பொருத்தம் இருந்தது, வரதட்சணை பிரச்சனை இல்ல. ஆனா வெளிநாட்டு மாப்பிள்ள, வெளிநாட்டுல மகளை கட்டி கொடுத்து பிரிஞ்சிருக்க நமச்சிவாயத்துக்கும் சிவகாமிக்கும் விருப்பம் இல்ல. அதனால அந்த சம்பந்தமும் கை நழுவி போச்சு. இப்படியே நாலஞ்சு வரன்கள் தட்டி போச்சு. ஆனாலும் நமச்சிவாயமும் சிவகாமியும் மனசு தளரல. ஒரு விஷயம் நடக்கலைனா அதை விட சிறப்பா வேறு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த சம்பந்தம் எல்லாம் தட்டி போனதோட அர்த்தமே வரப்போற புதிய சம்பந்தம் ரொம்ப நல்ல இடமா இருக்கலாம், யாருக்கு தெரியும், எல்லாம் சிவனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு மனப்பூர்வமா நினைச்சாங்க. சிவன் மீது இருந்த பக்தியும் நம்பிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சதே தவிர குறையவே இல்ல. இந்த நிலையில தான் காமாட்சிக்கு ஒரு வரன் வந்தது. மாப்பிள்ளை பேரு நடராஜன். ஐடி வேலைய விட்டுட்டு ஊர்ல சொந்தமா இடம் வாங்கி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நடராஜன்ற பேரை கேட்டதுமே அந்த சிவனே நமக்கு மாப்பிள்ளையா வரப்போறாருன்னு நமச்சிவாயமும் சிவகாமியும் முடிவெடுத்துட்டாங்க. இப்போ மாப்பிள்ளை விவசாயம் பாக்குறாருன்னு தெரிஞ்சதும் அவங்களோட ஃபுல் சப்போர்ட்டும் நடராஜனுக்கு கிடைச்சிருச்சு. அப்புறம் ஜாதக பொருத்தம் பார்த்தாங்க. 10 பொருத்தமும் பொருந்தி இருந்தது. வரதட்சணை பிரச்சனை இல்ல. அப்புறம் என்ன, காமாட்சி நடராஜன் திருமணம் நிச்சயமாச்சு.
காமாட்சிக்கு நல்ல வரன் அமைஞ்சிட்டதால இந்த வருஷமே கார்த்திகை மாச பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் வந்துடலான்னு நமச்சிவாயமும் சிவகாமியும் முடிவெடுத்துட்டாங்க. அந்த பிரார்த்தனைய பத்தி குபேரன் கிட்ட சொன்னாங்க. தம்பி குபேரா, இந்த வருஷம் கார்த்திகை மாசம் பௌர்ணமிக்கு நாம திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் வந்துடலாம்ப்பா அப்படின்னு நமச்சிவாயம் சொன்னதும் குபேரன் ஆச்சரியமா கேட்டான். கிரிவலமா அப்படின்னு குபேரன் கேட்டதும் சிவகாமி சொன்னான், ஆமாப்பா, உன் தங்கச்சிக்கு நல்ல வரன் அமைஞ்சிட்டா திருவண்ணாமலைக்கு கார்த்திகை மாசத்துல வர பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வரதா நானும் உங்க அப்பாவும் வேண்டிக்கிட்டோம். அதான் இந்த வருஷமே போயிட்டு வந்துடலாம்னு பாக்குறோம். அப்பதான் தை மாசம் உன் தங்கச்சி கல்யாணம் எந்த சிக்கலும் இல்லாம நடக்கும்னு எங்களுக்கு தோணுதுப்பா. நீ என்ன சொல்ற அப்படின்னு சிவகாமி கேட்டதும் குபேரன் அமைதியா இருந்தான். அவன் என்ன சொல்ல போறான்? அம்மா, தங்கச்சியோட கல்யாண செலவு இருக்கிறதால இந்த வருஷம் போக முடியாது, அடுத்த வருஷம் காசை சேர்த்து வச்சுக்கிட்டு போகலாம்னு அவனால சொல்ல முடியுமா? அப்படி சொன்னா அம்மாவும் அப்பாவும் என்ன செய்வாங்க, எப்படி பேசுவாங்கன்னு அவனுக்கு தெரியாதா என்ன? அதனால மௌனமா இருந்தான். சரி, வேற வழி இல்ல, முதலாளி சண்முகமே துணை. அப்பன் சிவனை பார்க்க மகன் சண்முகம்தான் உதவி செய்யணும், வேற வழி அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு அப்பா அம்மாவை பார்த்து சொன்னான் குபேரன். மாதங்கள் ஓடின. கார்த்திகை மாசமும் வந்தது, பௌர்ணமியும் வரப்போகுது. அதனால குபேரனோடைய அம்மா அப்பாவும் தங்கச்சி காமாட்சியும் திருவண்ணாமலைக்கு போற திருநாளை எதிர்நோக்கி காத்திருந்தாங்க. முன்னாடி மாதிரி இல்ல, இப்பெல்லாம் நிலத்திலையும் சரி, அரிசி மில்லுலையும் சரி, வீட்லயும் சரி நிறைய வேலை இருந்தது. அதனால சண்முகம் ரொம்ப பரபரப்பா இருந்தாரு. குபேரனுக்கு நிக்க நேரம் இல்லாம வேலை இருந்தது. ஏற்கனவே தங்கச்சி கல்யாணத்துக்கு வேற லீவ் எடுக்கணும். இந்த நிலையில கோவில் பிரார்த்தனைன்னு லீவு கேட்டா சண்முகம் என்ன சொல்வாரோ அப்படின்னு பயந்தான். சரமாரியா திட்ட போறாரு அப்படின்னு பயந்துகிட்டே அவர்கிட்ட விஷயத்த சொன்னான். திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு சொன்னதுமே சண்முகம் முகத்துல ஒரு அற்புதமான தேஜஸ் தெரிஞ்சுது. குபேரனை பார்த்து சொன்னாரு, நல்லபடியா போயிட்டு வாங்க. உன் தங்கச்சி புகுந்த வீட்ல அமோகமா இருப்பா. செலவுக்கு பணம் இருக்கா? இருக்குய்யா, தங்கச்சி கல்யாணத்துக்குத்தான் அப்படின்னு குபேரன் இழுத்ததும் சண்முகம் சொன்னாரு, அத பத்தி கவலைப்படாத, காமாட்சி எங்க வீட்டு பொண்ணு, நான் பாத்துக்கிறேன். நீ ஆக வேண்டிய வேலைய பாரு. கோவில்ல கூட்டம் அதிகமா இருக்கும், அதனால பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு அன்பு கலந்த அக்கறையோட சொன்னாரு சண்முகம். ரொம்ப நன்றி ஐயா. நன்றி எல்லாம் இருக்கட்டும், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுங்க ஐயா. எனக்கும் திருவண்ணாமலைக்கு போகணும்னு ஆசைதான், ஆனா உங்க எஜமானி அம்மா சம்மதிக்க மாட்றா. ஏன்யா?
உனக்குத்தான் அவளை பத்தி தெரியுமே, அவளுக்கு இந்த கூட்டம் எல்லாம் பிடிக்காது. அவ ஒரு வித்தியாசமான கேரக்டர். அவளை பத்தி தெரிஞ்சிருந்தும் நான் அவளை திருவண்ணாமலைக்கு கூப்பிட்டேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? அம்மா என்ன சொன்னாங்க ஐயா? யாராவது இந்த கூட்டத்துல போவாங்களா? அங்க போய் இடிபட்டு மிதிபட்டு சிவனை தரிசிக்கணுமா? ஏன் இந்த மாசம் பௌர்ணமியில தான் சிவனை கும்பிடணுமா? சாதாரண நாள்ல கும்பிட்டா என்னாகும்? எப்ப கும்பிட்டாலும் மனசார கும்பிட்டா போதும், அந்த சிவனோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த கூட்டத்துல போக வேண்டாம், ஒரு சாதாரண நாள்ல போகலாம், நிம்மதியா சிவனை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஆனா நீ கொடுத்து வச்சவன் குபேரா, கார்த்திகை மாச பௌர்ணமி எவ்வளவு விசேஷம் தெரியுமா? அன்னைக்கு சிவனை தரிசிக்க கொடுத்து வச்சிருக்கணும். உனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீ சந்தோஷமா போயிட்டு வா, அப்படியே எனக்கு ஒரு உதவி அப்படின்னு சண்முகம் சொன்னதும் குபேரன் பதறி போயிட்டான். ஐயா என்னங்கய்யா உதவி அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கய்யா, உடனே செஞ்சிடறேன் அப்படின்னு குபேரன் பதறி போய் சொன்னதும் சண்முகம் சட்ட பாக்கெட்ல இருந்து 500 ரூபா நோட்டு ரெண்டை எடுத்து குபேரன் முன்னாடி நீட்டினாரு. என்னங்கய்யா இது? 1000 ரூபா சிவபெருமானுக்கு என்னோட காணிக்கையா உண்டியல செலுத்திரு. நான் இங்க இருந்தாலும் பௌர்ணமி அன்னைக்கு என் மனசெல்லாம் திருவண்ணாமலையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தாரு சண்முகம். என்னங்கய்யா இத போய் உதவின்னு சொல்றீங்க? செய்டானா செய்ய போறேன். அதுவும் இல்லாம இது புண்ணிய காரியம், இத செய்ய நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வாங்கிக்கிட்டான் குபேரன். அப்புறம் அங்கிருந்து கிளம்புனான். மறுநாள் கார்த்திகை மாச பௌர்ணமி. குபேரன் குடும்பத்தோட திருவண்ணாமலைக்கு கிளம்புனான். பேருந்துல கூட்ட நெரிசல் அதிகமா இருந்தது. திருச்சிராப்பள்ளி பேருந்து நிறுத்தத்துல பஸ் கொஞ்ச நேரம் நின்னுச்சு. பயண அசதியில காமாட்சி நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. அவளை எழுப்பி விட்டுட்டு குபேரன் பஸ்ல இருந்து இறங்கி பக்கத்துல இருந்த டீ கடைக்கு போனான். 4 டீ வாங்கினான். முதல்ல 2 டீ வாங்கிட்டு வந்து அப்பா அம்மா கிட்ட கொடுத்தான். அப்புறம் ஒரு டீ வாங்கிட்டு வந்து காமாட்சி கிட்ட கொடுத்தான். அதுக்கப்புறம் அவன் டீ கடையில நின்னுகிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே டீய குடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்புறம் பர்சுல இருந்து ஒரு 500 ரூபா நோட்டை எடுத்து நீட்டுனான். டீ கடைக்காரரு சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் போன்ல இருந்து ஜிபே பண்ணிட்டு டீ கடையில இருந்து வெளியில வந்தான். பர்சும் பணமும் பத்திரமா இருக்கான்னு ஒரு தரம் பாத்துக்கிட்டான். அப்போ பஸ்ஸுல இருந்து அவனோட அம்மா சிவகாமியோட குரல் கேட்டுச்சு. தம்பி, முல்லைப்பூ 2 முழம் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சிவகாமி சொன்னதும் குபேரன் திரும்பி பார்த்தான். அங்க ஒரு வாலிபன் முல்லைப்பூ வச்சு வித்துக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட போய் 2 முழம் பூ வாங்கினான். அவனை பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு இனம் புரியாத உணர்வு. அதனால அவனையும் அறியாம அவன்கிட்ட பேசினான். தம்பி, உங்க பேர் என்ன? சங்கர் சார். சங்கர், உங்களை பார்த்தா படிக்கிற புள்ள மாதிரி தெரியுது, படிக்காம பூ வியாபாரம் பண்றீங்க.
ஆமா சார், காலேஜில் படிக்கிறேன். எங்க அப்பா தான் பூ வியாபாரம் பண்ணுவாரு. அவருக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை. அதான் நான் காலேஜுக்கு லீவு போட்டுட்டு பூ வியாபாரம் பண்றேன். ஓ, உங்க வீட்ல வேற யாரும் இல்லையா? எங்க அம்மா எங்க அக்கா இருக்காங்க சார். எல்லாரும் ஆளுக்கு ஒரு பூக்கடை போட்டு உட்கார்ந்துருக்காங்க. நான் ஒருத்தன் படிக்கணும்னு தான் மொத்த குடும்பமும் கஷ்டப்படுது. ஓ, சொந்தக்காரங்க யாரும் உதவி செய்ய மாட்டாங்களா? சொந்தக்காரங்களா? காசு பணம் இல்லைன்னா நம்மள சொந்தம்னு சொல்லிக்கவே அவங்க வெக்கப்படுவாங்க சார். அது என்னவோ உண்மைதான். அந்த அண்ணாமலையார் தான் உங்களுக்கு நல்ல வழி காட்டணும். அந்த நம்பிக்கையில தான் சார் நாங்க இருக்கோம் அப்படின்னு சங்கர் சொல்லி முடிக்கவும் பஸ்ல இருந்து டிரைவர் ஆரன் அடிக்கவும் சரியா இருந்தது. பூவை எடுத்துக்கிட்டு குபேரன் பஸ்ல ஏறுனா. பூவை அம்மா கிட்ட கொடுத்துட்டு சீட்ல உட்கார்ந்தான். அவன் மனசுல சட்டுன்னு ஒரு எண்ணம் உருவாச்சு. நம்மள மாதிரி தான் சங்கரும் பணத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படுறான். ஆனா நம்ம முதலாளி சண்முகம் மாதிரி ஆட்களுக்கு பணக்கவலைனா என்னன்னே தெரியாது. அவரு நினைச்சா 1000 என்ன லட்ச ரூபா கூட கோவிலுக்கு கொடுக்க முடியும். ஆனா நம்மால அது முடியுமா? ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து செலவு செய்ய வேண்டியிருக்கு. நாம ஏன் அவர் கொடுத்த 1000 ரூபாயை எடுத்துக்கிட்டு இன்னைக்கான போக்குவரத்து செலவை சரிகட்டக்கூடாது? அவரு கொடுத்து அனுப்புன பணத்தை கோவில் உண்டியல போடாம நானே வச்சுக்கிட்டா என்னவாயிடும்? யாருக்கு தெரியும்? முதலாளி கேட்டா உண்டியல போட்டுட்டதா சொல்லுவோம். அவருக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு அவன் மனசுல ஒரு விபரீத எண்ணம் உருவாச்சு. 1000 ரூபா அவனோடது அப்படின்னு நினைக்கும் போதே அவன் குடிச்ச டீயோட சுவை வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாவே தொண்டைக்குழியில இனிச்சுது. அப்புறம் குபேரன் குடும்பத்தினர் திருவண்ணாமலை வந்து சேர்ந்தாங்க. ஒரு விடுதியில ரூம் எடுத்தாங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டாங்க. அண்ணாமலையார் கோவிலுக்கு பக்கத்துல திருவண்ணாமலையோட காவல் தெய்வமான பூத நாராயணரை தரிசனம் பண்ணாங்க. அப்புறம் ரெட்ட பிள்ளையார கும்பிட்டாங்க. அப்புறம் அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்பிகையும் மனமுருகி வேண்டிக்கிட்டாங்க. அப்புறம் கோவில் ராஜகோபுரத்தை வணங்கி மலைய வலம் வர ஆரம்பிச்சாங்க. கிரிவலத்தை நல்லபடியா முடிச்சாங்க. அப்போ காமாட்சி கேட்டா, அண்ணா 100 ரூபா கொடுண்ணா. எதுக்கு காமாட்சி? கோவில் உண்டியல்ல போட. பிரார்த்தனையா? ஆமாண்ணா. ஏன் 5 ரூபா 10 ரூபாயெல்லாம் வேண்டிக்க மாட்டியோ? மேடம் 100 ரூபா தான் வேண்டிப்பீங்களோ அப்படின்னு குபேரன் கேட்டதும் சிவகாமி சொன்னா, டே சாமிக்கு பண்றதுல கணக்கு பாத்துக்கிட்டு குடுறா அப்படின்னு சிவகாமி சொல்ல குபேரன் பர்ச எடுக்க அப்பா அங்கிருந்த ஒருத்தன் அவன் பர்ச பிடுங்கிக்கிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். அவ்வளவுதான், குபேரன் அதிர்ச்சியில சிலை மாதிரி நின்னுட்டான். அப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு திருடேன் திருடேன்னு கத்த ஆரம்பிச்சான். அவனை துரத்திக்கிட்டே ஓடுனான். அவனும் விடாம ஓடுனான். அந்த திருடன் தப்பிக்க வழி தெரியாம கிரிவல பாதையில ஓட ஆரம்பிச்சான். அவன் பின்னாலேயே குபேரனும் ஓடுனான். திருடன் திருடன், அவனை பிடிங்க அப்படின்னு கத்திக்கிட்டே குபேரன் ஓடுனான். ஆனா மக்கள் எல்லோரும் வேடிக்கை பார்த்தாங்களே தவிர ஒருத்தரும் திருடனை பிடிக்க முன் வரல. அந்த திருடன் சரியான விடாக்கண்டனா இருந்தான். பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஓடுனான். குபேரனும் கொடாக்கண்டனா இருந்தான். அந்த திருடன் போற பாதையிலேயே அவனை பார்த்துக்கிட்டே குபேரனும் வேகமா ஓடி வந்தான். இவங்களோட ஓட்டம் நீண்ட நேரம் நடந்தது. கிரிவல பாதைய ரெண்டு பேரும் வெற்றிகரமா சுத்தி முடிச்சாங்க. ஆனாலும் அவங்களோட ஓட்டம் நிக்கல. அந்த திருடன் கோவிலுக்குள்ள நுழைஞ்சான். குபேரனும் பின்னாலேயே நுழைஞ்சான். குபேரனை திரும்பி பார்த்துக்கிட்டே அந்த திருடன் ஓடுனான். அப்போ கால் தடுக்கி கீழே விழுக கையிலிருந்த பர்சு கோவில் உண்டியல்ல விழுந்துருச்சு. குபேரன் அதிர்ச்சியில பேச்சு வராம ஒன்னும் புரியாம அப்படியே நின்னான். அந்த பர்சுல போக்குவரத்து செலவு, கோவில் செலவுக்குன்னு 3000 ரூபாயையும் சண்முகம் கொடுத்த 1000 ரூபாயையும் ஒன்னா வச்சிருந்தான். மீதி பணம், ATM card எல்லாத்தையும் வேற ஒரு பர்சுல வச்சு பேக்ல ட்ரெஸ்ஸுக்கு அடியில வச்சிருந்தான். இப்போ செலவு போக அந்த பர்சுல அவனோட பணம் 2000 ரூபாயும் சண்முகம் கொடுத்த 1000 ரூபாயும் ஆக மொத்தம் 3000 ரூபாய் இருந்தது. அந்த 3000 ரூபாயும் பர்சோட சேர்ந்து கோவில் உண்டியல்ல விழுந்துருச்சு. பேச சக்தி இல்லாம சில மாதிரி நின்னவனை தொட்டு ஒரு காவி வேஷ்டி அணிந்திருந்த பெரியவர் சொன்னாரு, கவலைப்படாதீங்க தம்பி, அது ஈசனுக்கு உரியது, அதான் ஈசன்கிட்ட போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. சண்முகம் ஐயா கொடுத்த பணத்தை கோவில் உண்டியல போடாம எடுத்துக்க நினைச்சேன். அதுக்கு தண்டனையா அந்த சிவபெருமான் வட்டியும் முதலுமா என்கிட்ட இருந்து டபுள் மடங்கு வசூல் பண்ணிட்டாரு. போதா குறைக்கு பாவத்துக்கு பரிகாரமா மறுபடியும் ஒரு தரம் கிரிவலம் வேற வர வச்சுட்டாரு. திருடனுக்கு தேள் கொட்டின கதை மாதிரி ஆயிடுச்சு என் கதை. சிவன் சொத்து குலநாசம்ன்றது எவ்வளவு பெரிய உண்மை. சண்முக ஐயாவோட உண்மையான பக்திக்கு முன்னாடி என்னோட அற்ப புத்தி எம்மாத்திரம். கடவுள் நல்ல பாடத்தை எனக்கு கத்து கொடுத்துட்டாரு. கெடுவான் கேடு நினைப்பான்றது சரியாத்தான் இருக்கு. இதுல இருந்து நான் உன்னை புரிஞ்சுகிட்டேன். அடுத்தவருக்கு சேர வேண்டியதை யாரு தடுத்தாலும் அவங்களுக்கு இதை விட 2 மடங்கு நஷ்டம் வந்தே தீரும். யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சே தீரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. தாமதப்படுத்தலாமே தவிர தடுக்க முடியாது. நல்லவங்களுக்கு பாவம் வந்து சேராது, கெட்டவங்களுக்கு புண்ணியம் வந்து சேராது. கடவுள் இருக்காரு அப்படின்ற உண்மை புரிஞ்சதும் குபேரனோட கண்கள் கலங்குச்சு. நிமிந்து பார்த்தான். கீழே விழுந்த திருடன் மெதுவா எந்திரிச்சு திரும்பி பார்த்தான். குபேரனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சான். அவன் சிரிக்க சிரிக்க திருக்கோவில் மணி ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. அவனுக்கு பின்னாடி பெரிய உருவமா சண்முகம் நின்னு சிரிக்கிற மாதிரி இருந்தது. அவருக்கும் பின்னாடி மிக பெரிய உருவமா எல்லாம் வல்ல சிவபெருமான் நின்னு சிரிக்கிற மாதிரி குபேரனுக்கு தோணுச்சு. கண்களை கசக்கிட்டு மறுபடியும் நிமிர்ந்து பார்த்தான். அங்க அந்த திருடன் இல்ல.
கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.